கடவுள் அப்படியே எடுத்து சீதாம்மாவை ராமன் கையில் ஒப்படைச்சாலாம். இப்படி செய்யலாமா? அக்னி பகவன் துடிச்சுடிச்சிட்டானா. ஏன்னா கற்புக்கே கடவுள் சீதாம்மா, அவளுக்கா இந்த சோதனை அக்னி பிரவேசம்னு சொல்லி அக்னி பகவான் தன்னுடைய கரத்தில் சீதாம்மாவை தாங்கி ராமன் சீதையின் கரம் பற்றியது எப்படின்னா, திருமணத்தில் சொல்லுவாங்கல்ல, யோகமும் போகமும் இணையப்பெற்றது போல மீண்டும் அவர்கள் இணைந்த காட்சியை. என் அன்புக்குரியவர்களே, நடையில் நின்றுயர் நாயகன் அழியா அழகன் அவதார புருஷன் என்று இந்த மண்ணுலகம் கொண்டாடிய ராமனுக்கு இவ்வண்ணம் நிகழ்ந்த வண்ணம் இனியந்த உலகுக்கெல்லாம் ஐவண்ணத்து அரக்கி போரில் மடைவண்ணத்து அண்ணலே உன் கைவண்ணம் அங்கு கண்டேன் கால் வண்ணம் எங்கு கண்டேன்னு கம்பன் வியந்து எழுதிய ராமனுக்கு எவ்வளவு சிறப்புண்டோ அந்த சிறப்பு கற்பின் கனலி கற்பின் கொழுந்து சீதா பிராட்டிக்கும் உண்டு. ஏன்னா இந்த மண்ணையே நாம் தாய் மண்ணுன்னு சொல்கிறோம், பேசுகிற மொழியை தாய்மொழிங்கிறோம், குடிக்கிற நீரை கங்கை காவிரி கோதாவரி அப்படிங்கிறோம். பெண்ணுக்கு பெருமை சேர்த்த மண் இந்த மண். அதனால்தான் கம்பநாட்டாழ்வார் காப்பியத்தின் நாயகன் ராமனுக்கு எந்த உயர்வு தந்தாரோ அதில் இஞ்சித்தும் குறைவில்லாது சீதா பிராட்டியை சமமாக இல்லை ஒரு படி உயர்த்தி காட்டிய பெருமை கம்பனுக்கே உண்டு. இந்த ஜனக மகாராஜாவினுடைய அருமை புதல்வியாக மகடாக பிறக்கக்கூடிய கற்பின் கண்ணடி சீதா பிராட்டி சாஸ்திரங்களை கற்றுணர்ந்த ஒரு மாபெரும் சிங்கப்பெண்ணாக இந்த மண்ணில் அவதரிக்கிறார். அவர்களுடைய திருமணத்தை பற்றி கம்பன் சொல்கின்றான். சீத்தையை சாதாரணமாக யாரும் மணந்து முடிச்சுக்கல, சிவதனுசுவை யார் முடிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் சீதையை மணம் முடிப்பேன், சிவதனுசை யார் முறிப்பாங்களோ அவங்களுக்கு தான் சீதையை மணம் முடிப்பேன்னு ஜனக மகாராஜா சொல்ல, எடுத்தது கண்டனர் இட்டது கேட்டனர்னு ராமன் மணமுடித்தான். எப்படிடா கூட்டம் இருந்ததான்னா உளுந்து இட இடமில்லை. பொதுவாக நம்ம பெருங்கூட்டம்னா எள்ளு போடன்னு சொல்லுவோம்ல, திருமண வைபவத்தில் அமங்கலை சொல் பயன்படுத்தக்கூடாதான். இறப்பு காரியத்துக்கு எள்ளு, நல்ல காரியத்துக்கு உளுந்து, உளுந்து இட இடமில்லைங்கிற அளவுக்கு சீதா பிராட்டியுடைய திருமண வைபவம். அப்படியே நீங்கள் பாருங்க. அதற்கு பிறகு அயோத்தி மாநகரத்துக்கு வருகின்றால் குடும்பம் நடத்தக்கூடிய சீதா பிராட்டிக்கு ஒரு சோதனை. ஏன்? ஏழிரண்டாண்டு காட்டுக்கு கணவன் போகணும். ஆனால் சீத்தை சொன்ன வார்த்தை என்ன? நின் பிரிவினும் சுடுமோ அப்பெருங்காடு, உன்னைய பிரிஞ்சு வாடுறேனே அதை விடவா அந்த காடு பெரிய சூடு.
நானும் வரேன்னு வனாந்திரத்துக்கு சீதா பிராட்டி ராமச்சந்திரமூர்த்தியோடு போகிறாங்க. அங்கே ஒரு மான் கேட்குறாங்க. அந்த மாரீசன் வதைபற்றுது. ஆனால் சீதா லக்ஷ்மணான்னு அது மாயமான் அல்லவா கூக்குரல் கொடுத்தோன்னே சீதாம்மா ஒரு சுடு சொல் சொல்லிடுறா. லக்ஷ்மணா, நீ ஏன் ராமனுக்கு ஆபத்துன்னு வந்தபோதும் என் அருகில் இருக்கேன்னு எனக்கு தெரியும் புரியும் அப்படின்னு சொன்னதை கேட்டு லக்ஷ்மணன் துடி துடிச்சு போகிறான். சீதாம்மாவை ராவணன் கவர்ந்து இழுக்கிறான். அதை ஜடாயு போர் போட்டு ராமன் காப்பாற்றுவதற்கு ராவணனுடைய கொடியவே முடிச்சது ஜடாயு. சீதாம்மா தன்னுடைய அணிகலன்களை ஒரு மூட்டையில் கட்டி அப்படி தூக்கி போடுறா. ஏன்? பின்னாடி ராமனும் லக்ஷ்மணனும் தேடிட்டு வரும்போது இது ஒரு பாதையாக இருக்கட்டும், அடையாள சின்னமாக இருக்கட்டும்னு தூக்கி போடுறா. அயோத்தி மாநகரத்தில் வாழ வேண்டிய சீதாம்மா அசோகவனத்தில் வைக்கப்படுகின்றார். அண்டர் நாயகன் அருள் தூதன் ஞான்னு அனுமன் போகிறான். அது வரைக்கும் துன்பப்பட்டு துயரப்பட்டு இருந்த அந்த சீதாம்மா அனுமனுடைய ஒரு சொல்லு கேட்டு அப்படி அந்த கணையாளியை பார்த்தோன்னே அப்படியே வெகுண்டு சந்தோஷத்தின் மகிழ்ச்சியில் எழுறா. அங்கங்கு இருக்கக்கூடிய இலைகளை பிரித்து, வெற்றி இலைகளை பிரித்து மாலையா தொடுத்து அனுமனுக்கு போடுறா. அனுமன் சொல்கிறான், என் சீதாம்மா என் தோள் மேலே ஏறிக்கோ, ராமன்கிட்ட கொண்டு வந்து விடுறேன்னு. அல்லல் மாக்கள் இலங்கையது ஆகுமோ எல்லை நீத்த உலகங்கள் யாவையும் என் சொல்லினால் சுடுவேன் தூயவன் வெள்ளி நாற்றலுக்கு மாசென்று வீசினேன். அனுமா, உன்னுடைய அன்புக்கு மகிழ்ச்சி. என் கணவன் வந்து போர் புரிந்து அவன் கோதண்ட ராமத்தினுடைய பெருமை நிலைநிற்கட்டும், நான் பெருமையோடு இருக்கேன்னு சீதாம்மா சொல்லி, அதுலேயும் ஒரு நுட்பம். சீதாம்மா செந்தூரை போட்டு அப்படி வச்சிருப்பா நெத்தியில். அனுமன் இது என்னம்பா, என் கணவன் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக வச்சிருக்கேன்பா, உனக்கு கணவன் எனக்கு தலைவன் உடம்பு முழுக்க, அதனால தான் இன்றைக்கி செந்தூரம் பூசுகிறோம். இது ஒரு கொசுறு செய்தி, அப்படியே வச்சுக்கோங்க. இந்த சீதாம்மா இருக்கிற இடத்த அனுமன் பார்த்துட்டு போய் ராமன்கிட்ட சொன்னான், கண்டேன் கற்பினுக்கு அணியவளேன்னு. சீதாம்மா பதிலுக்கு சூடாமணியை கொடுத்து விட்றா. இந்த காட்சியெல்லாம் முடியுது, போரெல்லாம் முடியுது. வெற்றி பெற்று விபீஷணனுக்கு பட்டாபிஷேகம் முடிஞ்சிருத்து. ராமன் சீதாம்மாவை அழைச்சிட்டு வர்றதுக்கு சொல்கிறான் விபீஷணன்ட்ட. புனித நீராடி மங்கள உடை உடுத்தி சீதாம்மாவை அழைச்சிட்டு வாங்குறான். எத்தனை நாட்களுக்கு பிறகு, ஆண்டுகளுக்கு பிறகு தன்னுடைய நாயகனை பார்க்க போகிறோன்னு சீதாம்மா வருவா. ராமன் ஒரே ஒரு வார்த்தை சொல்வான், லக்ஷ்மணா லக்ஷ்மணா தீ வளர்ப்பாயாக. ஏன் இதில் நுட்பத்தை பார்க்கணும். அன்னைக்கு மாயமான் கேட்டபோது சீதாம்மா ஒரு சுடுசொல் சொல்லிட்டால அது ராமனுடைய மனத்தில் ஆழமாக தைத்திருச்சு. அந்த ஆழத்தை அந்த அகலத்தை ஆராய்ந்து அந்த நெருஞ்சி முள்ளை வெளியெடுப்பதற்காக லக்ஷ்மணா சக்கரவர்த்தியை வச்சு லக்ஷ்மணா வளர்ப்பாய் தீயன்னொன்னு அக்னி பிரவேசம் அன்னை சீதா பிராட்டி உள்ளே போகிறா.
அந்த தீக்கடவுள் அப்படியே எடுத்து சீதாம்மாவை ராமன் கையில் ஒப்படைச்சாலாம். இப்படி செய்யலாமா? அக்னி பகவன் துடிச்சுடிச்சுட்டானா. ஏன்னா கற்புக்கே கடவுள் சீதாம்மா, அவளுக்கா இந்த சோதனை அக்னி பிரவேசம்னு சொல்லி அக்னி பகவான் தன்னுடைய கரத்தில் சீதாம்மாவை தாங்கி ராமன் சீதையின் கரம் பற்றியது எப்படின்னா, திருமணத்தில் சொல்லுவாங்கல்ல, யோகமும் போகமும் இணையப்பெற்றது போல மீண்டும் அவர்கள் இணைந்த காட்சியை. ஏன் சீதாம்மா பெருமையை இன்னைக்கு வர்ணிக்கிறேன்னா, ராமனையும் சீத்தையும் இந்த மண்ணு தெய்வமாக பார்த்த மண், பாரத தேசம் வழிபடு பொருளாக பார்த்தது. சில பேர் இன்றைக்கு நம்முடைய கடவுள்களை கொச்சைப்படுத்த இந்து சமயத்தினுடைய கருத்துக்களை இந்து மக்களை நெஞ்சில் முள் தைக்கக்கூடிய வார்த்தைகளை சொல்லி வருகின்றீர்கள். அது வன்மைக்குரியது, கண்டிக்கத்தக்கது. ஒருபோதும் எந்த மத கடவுள்களையும் யாரும் நிந்திப்பதற்கு உரிமையில்லை என்பதை உணருங்கள். சீதையின் பாதம் பற்றி பேரின்பம் அடைவோம். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.